இருந்தமிழே உன்னால் இருந்தேன், வானோர் விருந்தமிழ்தம் என்றாலும் வேண்டேன். அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். நாள்தோறும் சிறப்பாய் தமிழ் பணி செய்து கொண்டிருக்கின்ற வாகை தமிழ்ச்சங்கத்திற்கும் வாகை தமிழ்ச்சங்க நிர்வாகத்தினருக்கும் இந்நிகழ்வினை கண்டு ரசித்துக் கொண்டிருக்கின்ற சுவைஞர் பெருமக்களுக்கும் என்னுடைய தமிழ் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் லட்சுமி குமரேசன், தேனி மாவட்டத்திலுள்ள போடி நாயக்கனூரில் சவுண்டீஸ்வரி நடுநிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணிபுரிந்து வருகின்றேன். இன்று கல்வி வளர்ச்சி நாள். கல்வி கண் திறந்த காமராசரின் பிறந்த நாள், நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள் மிக சிறப்பாக தமிழகமெங்கும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நல்ல நாளில் அவருடைய நினைவுகளை பகிர்ந்து கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த உலகத்தில் வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நின்றவர் யார்? மக்கள் மனதில் நின்றவர் யார்? இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர், பிரதமர் பதவியை இருமுறை வேண்டாம் என்று ஒதுக்கியவர், நேர்மையானவர், கரைப்படியாத கரங்களுக்கு சொந்தக்காரர், சட்டத்தை மதிப்பவர், வெற்றியையும் தோல்வியையும் சமமாக கருதுபவர். அவர் ஒரு துறவி, மூ ஆசைகளையும் வென்றவர். அவர்தான் பெருந்தலைவர் காமராசர். விருதுபட்டி பெற்றெடுத்த பெருந்தலைவர். அந்த தலைமகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று ஜூலை மாதம் பதினைந்தாம் நாள் விருதுபட்டியில் பிறந்தார். குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மாளுக்கும் மகனாக பிறந்தவர். காமாட்சி என்று செல்லமாக அழைக்கப்பட்டு காமராஜரானவர். படிப்பை ஆறாம் வகுப்போடு நிறுத்தி கொண்டவர், தந்தை இல்லாததால். அப்படிப்பட்ட மனிதருக்கு எப்பொழுது பொது தொண்டின் மீது பற்று வந்தது என்றால் பதினாறு வயதிலே பொது வாழ்க்கையில் ஈடுபட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ஜாலியன் வாலாபாக் படுகொலை இந்திய இளைஞர்களிடையே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. அந்த குண்டு எப்படி மக்கள் உடம்பில் தைத்ததோ அதுபோல அந்த குண்டு துளைத்ததைப் போல அவர்களுடைய மனதிலும் ஒரு வீர ஆவேசத்தை குண்டுகள் போல துளைத்தது. ஒவ்வொரு இந்தியனும் எழுச்சியோடு போராட்டத்தில், சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டான். அப்படிப்பட்ட வீர இளைஞர்கள் கலந்து கொண்ட அந்த சுதந்திர போராட்டத்தில் நம்முடைய காமராசரும் கலந்து கொண்டார். கலந்து கொண்ட போது தீரர் சத்தியமூர்த்தியினுடைய வீராவசமான நா வன்மையான அந்த பேச்சு இவரை கவர்ந்தெழுக்கின்றது. தன்னுடைய அரசியல் குருவாக அவரை ஏற்றுக்கொள்கிறார்.
காந்தியினுடைய கொள்கையிலான அகிம்சை, சத்தியாகிரகம், வாழ்வில் எளிமை, இதையெல்லாம் இவர் இவரை கவர்ந்து இழுக்கின்றது. அதையே தன்னுடைய வாழ்நாளுடைய நெறியாக, வாழ்வியல் நெறியாக பின்பற்றத் தொடங்குகிறார். அப்படிப்பட்ட மா மனிதராய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் ஏப்ரல் பதிமூணில் தமிழ் புத்தாண்டு அன்று தமிழக முதலமைச்சராய் பதவியேற்கின்றார். அப்படிப்பட்ட மனிதருக்கு மனிதர் மனிதருடைய ஆட்சி பொற்கால ஆட்சியாக பொற்கால ஆட்சியாக மலர்ந்தது நம்முடைய தமிழகத்தில். பொற்கால ஆட்சிக்கு அப்போதுதான் பூபாலத்துடன் பொழுது புலர்ந்தது என்று சொல்லலாம் அவருடைய ஆட்சி. தமிழகம் தலைவனை எண்ணி தவம் கிடக்கையில் கர்ம வீரர் காமராசர் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அப்படிப்பட்ட மனிதர் பதவி ஏற்றவுடன் இந்த மக்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், எதை முதலில் செய்ய வேண்டும் என்று சிந்தித்தார். அறியாமை இருட்டில் அழுந்தி கிடந்த இந்த தமிழகத்தை உயர்த்துவதற்கு உடனடி தேவை என்ன என்று முதலில் சிந்தித்தார். கல்வி வெளிச்சம்தான் அது என்று உணர்ந்து கொண்ட முதல் சமூக விஞ்ஞானி காமராசர் என்றுதான் சொல்ல வேண்டும். அதைத்தான் இந்த சரித்திரமும் பதிவு செய்திருக்கின்றது. கல்வி காற்று வீசி அறியாமை இருளை அகழ்வதற்கு கதவை திறந்து வைத்தவர் காமராசர். மேலும் அதோடு நிற்கவில்லை, பசியால் வாடுகின்ற ஏழை குழந்தைகளுக்கு வயிற்றுக்கு சோறு இட வேண்டும் அப்படின்னு நினைச்சார். அத்தனை பேருக்கும் சோறு போடணும். பசியோடு இருக்கான், வயிற்றுல ஈர துணியை கட்டிட்டு ஈரத்தோடு இருந்தானா, வெறும் அப்படி காய்ந்த வயிற்றோடு வருகிறவன் எப்படி படிப்பான்? அவனுக்கு ஏதோ சோறு போடணும். அப்படியாவது அவன் பள்ளிக்கூடத்துக்கு வந்து படிப்பான் இல்லையா? பசியோடு அவன் எப்படி சாப்பிடுவான், எப்படி இருப்பான், பசியோடு அவன் என்ன செய்வான், எப்படி படிப்பான் அப்படின்னு சிந்திச்சார். அவனும் தானே இந்த இந்தியாவுக்கு சொந்தக்காரன் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சார். அதனால தான் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த மதிய உணவு திட்டத்தை கொண்டு வரும் பொழுது அதற்கு நிதி இல்லை அப்படின்னு நிறைய அதிகாரிகள் கைவிரிக்கும் பொழுது அதை எப்படியாவது கொண்டு வர வேண்டும் என்று முழு முயற்சியில் ஈடுபட்டவர் நம்முடைய காமராசர். இதற்கு பணத்துக்கு எங்க எங்கேயா போவது அப்படின்னு கை விரிக்கும் பொழுது அதற்கு எப்படியாவது செய்யணும். அதாவது தேவைப்பட்டால் பகல் உணவிற்கென்று வரி போடக்கூட தயங்க மாட்டேன், அப்படியும் இல்லைன்னா நான் ஊர் ஊரா சென்று இதற்காக பிச்சை எடுக்கவும் தயங்க மாட்டேன் என்று சொன்ன முதலமைச்சர் அவர்.
ஏழ்மையில் பிறந்ததால அவருக்கு அந்த ஏழ்மையினுடைய வலி அவர் புரிந்திருக்கின்றார். அந்த பசியினுடைய கொடுமையை அவர் அறிந்திருக்கிறார். அப்படிப்பட்ட மனிதர் வெறும் கல் கல்விக்காக பதினாலாயிரம் பள்ளிகளை திறந்து வைத்தவர். அனைவரும் கல்வி கற்கணும், கல்வியை இலவசமாக கொடுக்கணும் அப்படின்னு சிந்திச்சவர். இது மட்டுமா, நெய்வேலி நிலக்கரி திட்டம், பெரம்பலூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை, ஆவடி கனரக வாகன தொழிற்சாலை, கல்பாக்கம் அணுமின் நிலையம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இன்று தமிழகத்தில் தமிழகம் தொழில் வளர்ச்சி பெற்ற மாநிலமாக இன்று இருக்கிறது என்றால் அதற்கு அடிப்படை திட்டங்களை வகுத்தது யாரு என்றால் நம்முடைய காமராசர் தான். அவர் தான் நிறைய திட்டங்களை தொடங்கி வைத்தார், நிறைய தொழிற்சாலைகளை தொடங்கி வைத்தார். நீர்ப்பாசன வசதிக்கு மான நீர்ப்பாசன திட்டங்களை கொண்டு வந்தார். மணிமுத்தாறு, ஆரணியாறு, சாத்தனூர், அமராவதி, வைகை, கிருஷ்ணகிரி என்று நிறைய நீர்மின் திட்டங்களை, நீர்ப்பாசன வசதியை செய்து மக்க விவசாயிகளுக்கு நீர்ப்பாசன வசதி கிடைக்கணும்னு சொல்லிட்டு அந்த திட்டங்களை எல்லாம் அணையை கட்டி திறந்து வைத்தார், நிறைய கொண்டு வந்தார். அப்படிப்பட்ட மா மனிதர் அவர். தன்னுடைய எண்ணமெல்லாம் எப்பொழுதும் நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு நாட்டு மக்கள் மேலதான் அவருடைய எண்ணம் முழுவதும் இருந்தது. எப்படி இந்த மக்களை உயர்த்துவது, அவங்களுடைய வாழ்க்கையின் தரத்தை எப்படி உயர்த்துவது, அவங்களை எப்படியெல்லாம் அவங்க கல்வி வளர்ச்சி பெற்றவர்களாக மாநிலமாக இந்த தமிழகத்தை எப்படி கொண்டு வர்றது, அப்படி இந்திய தமிழகத்துக்கு மட்டுமல்லாமல் இந்தியாவை எப்படி தலை சிறந்த நாடாக உருவாக்குவது என்று சிந்தித்தவர் அவர். அதனால தான் இரு பிரதமர்களை உருவாக்குகின்ற சக்தி அவர்களுக்கு உருவாக்குகின்ற சக்தி அவருக்கு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்துல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர். அப்போது லால் பகதூர் சாஸ்திரி பிரதமராக இருக்கின்றார். இந்தியாவை எப்படியாவது பணிய வைக்கணும்னு சொல்லிட்டு அதி அதிபர் அயூப் கான் வந்து, பாகிஸ்தான் அதிபர் அயூப் கான் வந்து நினைக்கிறார். அப்ப பஞ்சாப் மாநில எல்லையில போர் முனைக்கு சென்று நம் நாட்டு வீரர்களோடு வீர உரையாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உரையாற்ற வேண்டும் என்று நம்முடைய காமராசர் விரும்புகிறார். ஆனால் பிரதமரோ ஜனாதிபதி ராதாகிருஷ்ணனோ அவங்க எல்லாருமே அதுக்கு தடை செய்கிறாங்க. வேண்டாம், அதுக்கு போகக்கூடாது, அது பாதுகாப்பு இல்லை என்று. ஆனால் காமராஜர் பிடிவாதமாக இருந்து சந்திக்க, அது பிடிவாதமாக இருந்ததுனால அவருக்கு அனுமதி கொடுத்துட்டாங்க. அப்போது போகும் பொழுது அங்கே போகணும்னா கரும்பச்சை பேண்ட்டு ச அணிந்து, கரும்பச்சை நிறத்தில் பேண்ட்டு சட்டை அணிந்து செல்லுமாறு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கும் அவர் மறுத்துட்டார். வீரர்கள் மத்தியில் அவர் வீர உரையாற்றிய வட மாநில வீரர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, காலா காந்தி காலா காந்தி என்று கூவி மகிழ்ந்தனர். இந்திய வரலாற்றில் அரசு பதவி எதுவும் இல்லாத, எதிலும் இல்லாத அரசு பதவி, அப்போது அரச பதவியில எதிலும் இல்லாத ஒரு தலைவர் தமது உயிரை துச்சமாக மதித்து போர்க்களம் சென்று திரும்பியது இன்று வரை காமராஜரை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லலாம்.
அது இல்லாமல் அவருடைய வா அவர் வந்து எளிமையின் இலக்கணம் அப்படின்னு சொல்லலாம். எளிமையின் இலக்கணம். இவர் வந்து முதல்வராக இருக்கும் பொழுது மதுரைக்கு போகின்றார். அப்பொழுது அந்த விருந்தினர் மாளிகையில் தங்குறாரு. இப்போ இருக்கின்ற அந்த வசதிகள் குறைவு, இப்போ இருக்கின்ற வசதிகளை விட அன்று குறைவாகத்தான் இருந்திருக்கு. அப்பொழுது மின்சாரம், இரவில் மின்சாரம் இல்லை. அப்போ வேகமாக கட்டிலை தூக்கி கொண்டு மரத்துக்கடியில் போட்டு அதில் போய் படுக்கிறாரு. கட்டிலுக்கு அருகில் துப்பாக்கியை வைத்து கொண்டு ஒரு போலீஸ் காவல்காரர் அங்கே நிற்கிறார். போலீஸ்காரர் துப்பாக்கி வச்சு நிற்கிறார். உடனே பார்த்துட்டு கேட்குறாரு, இப்படி எனக்கு அருகில் நீ துப்பாக்கியை வச்சுக்கிட்டு நின்னா எனக்கு எப்படி தூக்கம் வரும்? என்னை யாரும் தூக்கிட்டு போக மாட்டாங்க, நீ கவலையே படாத, நீ போய் படு அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்ட எளிமையான மனிதர் இவர். காமராசர் முதல்வராக இருந்தபோது அவருடைய தாயாருக்கு செலவு தொகையாக மாத செலவுக்காக நூற்றி இருபது ரூபாய் பணத்தை அனுப்புவார். அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, சிவகாமி அம்மா, தம்பி நீ நூற்றி இருபது ரூபாய் அனுப்புகிற, இதை நீ முதல்வராக இருக்கிறதுனால, முதல்வருடைய தாயார் அப்படிங்கிறதுனால என்னை எல்லாரும் பார்க்க வர்றாங்க, அவங்களுக்கு சோடா கலர்லாம் வாங்கி கொடுக்க வேண்டியது இருக்குது, அதனால் நூற்றி இருபது ரூபாய் எனக்கு பத்தலை, கூட முப்பது ரூபாய் நீ என்ன செய்ய சேர்த்து அனுப்புன்னு சொல்லி கடிதம் போடுறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, எப்படி நூற்றி இருபது ரூபாய்? அதுக்கு அவர் பதில் என்ன சொல்கிறாருன்னா, யார் யாரோ வருவாங்க, அவங்களுக்கு எல்லாம் சோடா கலர்லாம் வாங்கி கொடுக்க வேணும்னு அவசியமே கிடையாது, நூற்றி இருபது ரூபாய்க்கு மேலே தரவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறார். அதை விட கழிப்பறை கட்டுறதுக்கு கழிவறை கட்டுறதுக்கு இடம் வாங்கணும்னு சொல்லிட்டு மூவாயிரம் ரூபாய் வேணும்னு சொல்லி சிவகாமி அம்மா கேட்குறாங்க. அதையும் அவர் மறுத்து விட்டார். அப்படிப்பட்ட எளிமையான மனிதர் தன்னுடைய பொது வாழ்வுக்கு தன்னுடைய குடும்பத்தை பற்றி, குடும்பங்களுடைய வசதிகளை பெருக்க வேண்டிய எந்த எண்ணமும் இல்லாமல் தன்னுடைய செயல்பாடு அனைத்தும் தன்னுடைய நாட்டு மக்களுக்காக இருக்க வேண்டும் அப்படின்ற நினைச்ச ஒரு மனிதர் அவர். ஏழை பங்காளர் அவர். ராமநாதபுரத்தில் புயல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் மிக பெரிய புயல் ஏற்படுது. புயலால் மக்களுடைய வாழ்க்கை, இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. மக்கள் தங்கள் உடைமைகளை இழந்து துடித்தனர். அப்போ எப்படியாவது அவங்களுக்கு போய் நிவாரணம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அதிகாரிகள் போகிறாங்க. அப்போடைய கா அப்போது காமராஜரும் செல்கிறார். அப்போ அந்த அதிகாரிகள் சொல்கிறாங்க, போகின்ற வழியில் பரமக்குடியில் பாலம் எடுத்து போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது, தண்ணி நிறைய நிற்கிது, அவங்க நம்ம இறங் இறங்கி போகணும்னா தண்ணியில் இறங்கி தான் அவங்களுக்கு மக்களை போய் பார்க்கணும். அப்போ அதிகாரிகள்லாம் சொல்கிறாங்க, வேணாம் ஐயா நீங்கள் போங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு. அப்போ இவர் சொல்கிறாரு, நான் மக்களை பார்க்க வேண்டியதில்லை அப்படின்னம்னா நான் அங்கேருந்து நீங்கள் போய் பாருங்கள், நான் அங்கேருந்து சொல்லியிருக்க மாட்டேன்னா நான் இங்கே எதுக்காக வந்தேன்? மக்களை நேரடியாக பார்த்து அவர்களுடைய துன்பங்களை கண்டு அவர்களுக்கு ஆறுதல் கூற வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வந்தேன். நான் இங்கே வந்துட்டு நான் என்னை திருப்பி போக சொல்கிறீங்களே, அதை பார்க்க வேணான்னு எப்படி சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி அவங்களை கடிந்து கொண்டு என்ன செய்கிறாரு, நேரடியாக அவரே களம் இறங்குகிறார். வேட்டியை மடித்து கொண்டு ஆறுத மக்களை நேரு க மக்களுடைய கஷ்டத்தை நேரில் பார்த்து ஆறுதல் சொல்லவே நான் வந்துள்ளேன் என்று சொல்லி வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு சாரை கயிற்றை பிடித்து கொண்டு மார்பளவு தண்ணீரை கடந்து சென்றார். இதை எல்லா பத்திரிகைகளும் அவரை பாராட்டி பேசியது. அவர் பாராட்டுவதற்காக இந்த செயலை செய்யல. அவருடைய இயல்பே அதுதான், இயல்பே அதுதான். இயல்பே மற்றவர்களுக்காக தன் தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை. அவருடைய இயல்பாகவே அந்த ஏழை மக்களுக்கு என்ன செய்யணும், நம்ம நாட்டு மக்களுக்கு என்ன செய்யணும்னு தெரிந்து கொண்டவர் அவர். பொது வாழ்வில் நேர்மை முக்கியம். அந்த நேர்மைக்கு எடுத்துக்காட்டு யாருன்னா காமராஜர் தான். தன்னுடைய தங்கையினுடைய தங்கையின் மகன் வழி தன்னுடைய தங்கையின் மகன் வழி பேரன் மருத்துவ படிப்புக்கு விண்ணப்பம் போட்டுட்டு வந்து இவரை பார்க்குறாரு. தாத்தா, நீங்கள் சிபாரிசு செஞ்சால் போதும், சிபாரிசு செஞ்சீங்கன்னா போதும், எனக்கு அந்த சீட்டு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே காமராஜர் அதுக்குன்னு ஒரு கமிட்டியே போட்டாச்சு. அவங்க கேட்குற கேள்விக்கு நீ சரியாக பதில் சொன்னேன்னா அந்த சீட்டு உனக்கு கிடைக்கும். அப்படி சரியாக சொல்லவில்லை, கிடைக்கலைன்னா நீ ஒன்றும் கவலைப்படாத, கோயம்புத்தூரில் பிஎஸ்சி விவசாயம் எடுத்து நீ ஒரு பாடம் இருக்குது, அதை எடுத்து நீ படி, படித்தேன்னா வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். முதல்வராக இருந்தபோது முதல்வருக்குன்ற ஒரு பத்து மருத்துவ சீட்டு, அந்த பத்து பேரை அவர் தேர்ந்தெடுக்கலாம். அப்படி இருக்கும்போது நிறைய விண்ணப்பங்களை கொண்டு வந்து அதிகாரிகள் அவர் முன்னாடி வைக்கிறாங்க. இதில் வந்து பத்து பேரை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொடுங்க ஐயா அப்படின்னு. அப்போ பார்த்த உடனே வேகமாக எடுத்து கொடுத்துட்றாரு, வேகமாக பத்தையும் எடுத்து கொடுத்துறாரு. அப்போ அதிகாரிகள் கேட்குறாங்க, ஐயா இதில் இருக்கின்ற நீங்கள் தேர்ந்தெடுத்த அந்த பத்து பேரும் உனக்கு தெரிந்தவர்களா இல்லை உறவுக்காரங்களா, உடனே எடுத்துட்டீங்களே அப்படின்னு. அதெல்லாம் யாரும் எனக்கு தெரியாது, யாருன்னே எனக்கு தெரியாது. ஆனால் அதில் தந்தையின் பெயர், தகப்பன் கையெழுத்து போடுகின்ற அந்த இடத்துல கை நாட்டு வைக்கப்பட்டிருந்தது. அந்த கை நாட்டு கைரேகை வைத்து வைக்கப்பட்டிருந்தது. அந்த கைரேகை வைத்துள்ள விண்ணப்பங்களை மட்டுமே நான் தேர்ந்தெடுத்தேன். பாவம் அந்த குடும்பத்தில் இந்த பையங்களாவது படித்து டாக்டர் ஆகட்டும், அவங்க வாழ்க்கை நிலை உயரட்டும் அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அவர் படிக்காத மேதைன்னு சொல்கிறோம், எதை எப்படியெல்லாம் அவர் சிந்திச்சிருக்கிறார் அப்படின்றது பார்க்கணும். அப்போ அந்த பையன் படித்தா அவனுடைய அவனுடைய வீடு கண்டிப்பாக உயரும். அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு பெற்றோர்லேருந்து எல்லாருக்கும் மகிழ்ச்சி. ரெண்டாவது அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். அவங்க வாழ்க்கை தரம் உயர்ந்துச்சுன்னா அவனுடைய தலைமுறையே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு சிந்திச்ச மா மனிதர் நம்முடைய காமராசர். அவருடைய வாழ்வில் நடந்த ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் சொல்லணும்னா இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு சின்ன நிகழ்வு என்ன அப்படின்னம்னா, காமராசரும் நேரு, பிரதமர் நேருவோட அரசியல் பயணமாக போய்கிட்டு இருக்காங்க. அப்பொழுதுதான் அந்த எடை பார்க்கின்ற நம்ம எடை பார்க்கின்ற இயந்திரம் வந்து அப்போ தான் அறிமுகமாகின்றது புதிதாக. அப்போது நேரு வந்து பார்க்குறாரு, தன்னுடைய எடையை பார்க்குறாரு, எடை தனது எடையை பார்க்குறாரு. பின்பு காமராசரையும் எடை பார்க்க சொல்கிறார். அவர் வேணாம் அப்படின்னு சொல்லி மறுக்கிறார். காமராசர் ஏன் வேணான்னு சொல்கிறாருன்னு அப்புறமா பார்க்கும் பொழுது அவர் அவர் கையில் காசு இல்லை அப்படின்றத அறிந்து கொண்டு உடனே இவர் என்ன செய்கிறாரு, தன்னிடமிருந்த காசை கொடுத்து பார்க்க சொல்கிறார். பணத்தின் மீது பற்றில்லாத காமராஜர், தனக்காக எதையும் சேர்த்து வைக்காத மனிதர். அதனால தான் தான் இறந்தபோது கூட அவருடைய எதுவுமே அவர் கையில் அவர் அணிந்திருந்த வேஷ்டி துண்டு போக கூட நாலைந்து வேஷ்டி துண்டுகள் மட்டும்தான், வேட்டி துண்டுகள் மாத்திரம், வேட்டி சட்டை துண்டுகள் மாத்திரம்தான் இருந்தது. வேற கையில் வேற எது சொத்துன்ற மதி சொத்து மதிப்பு சொத்துங்கிறதை எதுவும் இல்லாமல் தனக்காக எதுவும் சேர்த்து வைக்காத மா மனிதர், ஏழை பங்காளர். இந்த காலத்தை வென்றும் அவர் நிற்கின்றார் என்று தான் நம்ம சொல்லணும். அப்படிப்பட்ட மாமனிதர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தியடிகளுடைய பிறந்த நாள் அன்று காந்தியடிகள் மீது மிகவும் பற்று கொண்டவர் கொண்டவர் என்பதால் அந்த காந்தியடிகளுடைய பிறந்த நாள் அன்று இந்த உலகை விட்டு மறைந்தார். அந்த நாள் அந்த நாளில் மக்களுடைய நிலை எப்படி இருந்ததுன்னு சொல்ல முடியுமா? எப்படி இருந்ததுன்னு தெரியுமா? அதை நம்ம சொற்களால் சொல்ல முடியாது. அந்த அளவு துயரப்பட்டிருந்தார்கள் மக்கள். மக்கள் மீது காமராஜர் வைத்திருந்த பற்றை போலவே மக்களும் அவர் மீது அதிக பற்று வைத்திருந்தார்கள். அவர் இறந்து போனார் அப்படின்னு செய்தியை கேட்டனுமே, வானொலியில கேட்டனுமே வானொலியையே உடைத்தெறிந்த தொண்டர்கள் ஏராளமா. காமராஜருடைய மரண ஊர்வலத்தன்று சென்னை மாநகரமே அழுது கொண்டிருந்ததாம். எங்கும் சோகமாய் மக்கள் தவித்து கொண்டிருந்தார்கள். காமராசர் உடல் ஊர்வலமாய் வந்து கொண்டிருந்த போது ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என்று அத்தனை பேர் கூட்டமாக அலைமோதி கொண்டிருந்தாங்க. தடுப்பு சுவர்களை உடைத்து உள்ளே போகணும்னு சொல்லி துடிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம் தொண்டர்கள். அந்த கூட்டத்துக்குள்ள ஒரு பெண் தன்னுடைய கை குழந்தையோட கண்ணீர் மல்க நின் கண்ணீர் பெருக நின்றுக்கிட்டு இருந்தாங்க. கூட்டம் அங்கும் இங்கும் நெரிசல் அதிகமாக இருக்கு. அந்த தாய் நெரிசலை சிக்கி தவிக்கிறான். அதை பார்த்து விட்ட ஒரு காவலர் வந்து பார்த்துட்டு கருணையோடு சொல்ற, ஏம்மா இந்த கை குழந்தையோடு ஏன் இங்கே வந்த? போம்மா, இப்படியே கூட்டத்துக்குள்ளே போனேன்னா குழந்தை செத்து போயிடும், நசுங்கி செத்து போயிடும், நீ போ அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதற்கு அந்த தாய் என்ன சொன்னால் தெரியுமா? ஐயா, இந்த குழந்தை செத்தா பெத்துக்கிடலாம், இப்போ கடைசியாக போகிற காமராசரை பார்க்காம விட்டா நாளைக்கு நான் பார்க்க முடியுமா அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ எந்த அளவு ஒரு தலைவர் வந்து மக்கள் மீது பற்றுள்ளவராக, மக்களுக்காகவே வாழ்ந்தவராக இருந்தால் அவருக்கு அவர் மேல் பற்றுள்ளவராக மக்கள் இருந்திருப்பார்கள் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும்.
வீட்டை மறந்து நாட்டை நினைத்ததால் நாட்டு மக்களால் இன்னும் மறக்கப்படாத தலைவராக வாழ்கிறார் காமராசர். தனக்கென ஒரு தனி வாழ்வை அமைக்க ஆசைப்படாமல் தனித்தனி குடும்பங்களெல்லாம் எல்லாமும் பெற ஆசைப்பட்டார். தனித்தனி ஒவ்வொரு குடும்பமும் எல்லா வசதியும் பெறணும், ஏழைகள் எல்லா மக்களும் சந்தோஷமா இருக்கணும், ஒவ்வொரு குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டவர் அவர். அவருடைய வாழ்வியல் வரலாறு அப்படிங்கிறது வந்து சரித்திரம்தான். எத்தனையோ இருக்கிறாங்க, எல்லா தலைவர்களும் இருக்கிறாங்க. இன்றைக்கும் வந்து நம்ம அவரை நினச்சிட்ருக்கோம்னா அவருடைய வாழ்வியல் நெறி தான். ஒரு பண்பான மனிதர், எளிமையான மனி மனிதர், ஏழைகளை புரிந்து கொண்டவர், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும்னு நினச்ச அப்படிப்பட்ட மா மனிதருடைய வரலாற்றினை அனைவரும் படிக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதர், ஒவ்வொரு இந்தியரும் அதை தெரிந்து கொண்ட தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமாக இருக்கணும் அப்படின்னம்னா அவருடைய வாழ்வியல் நெறியில் ஏதாவது ஒரு பகுதியவாவது நாம் பின்பற்ற வேண்டும், நம்ம குறிக்கோளாக கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அந்த மா மனிதரை பற்றி இன்று நான் அறிந்த விஷயங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்கு நல்லதொரு வாய்ப்பு கொடுத்த வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.